ஏய்
ஆமாடா, சரியான தென்றாடு உள்ள இருக்கு.
ஏய் ஏய், நீ என்ன பண்ண கீழே?
அது கருவல்ல தேண்டாட்ட வாத்து, அதுக்கு எத்த தண்ணி வார்த்தை கேட்கிறடா? மூணு காசு முடிச்சு
சீ ஏய் ஏ இங்க வா.
அம்மா வளக்கான்ட்டேன்.
அண்ணே தீப்பெட்டி இருந்தா கொடுங்கண்ணே.
குழந்தைய களைச்சு விட்டு என்ன இருக்கு?
அந்த குழவிய போக ஓட்டு குலைச்சு விடு.
அதனால ஏன்னா கருப்பு சின்ன கருப்பு பெரிய கருப்பு இறங்கக்கூடிய நேரம், அந்த உச்சி நேரம், சேவலை காவை கொடுக்குற நேரம். அதனால இளைஞர்கள்லாம் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க. என் அருகில் வா தாயே. தம்பி இந்த வேலையா செய்யுங்க.
போ போ, சும்மா போ.
என்னம்மா ஆட்டை பயத்துல பத்தி விட்டுட்டே நொட்டு நொட்டு தட்டாதீங்கடா, இருங்கடா. ஏ ராசாத்தி, மானாமர ஆத்து மண்ணா நான் இருப்பேன்.
மானாமதுரை ஆத்துல அதை மண்ணாள்ற மம்பட்டியா நான் இருப்பேன்.
நான் கணையை வளைச்சு விட்டுருவேன்.
நான் அதை நெளிச்சுக்கிட்டே அடிப்பேன். சம்பட்டியை கொண்டு ரப்பு ரப்பு நான் உனக்கு சூத்தா.
நான் உனக்கு ஊத்தா இருப்பேன். விழுந்து நோத்தா நீ விழுகிற இடத்துல என் கோடாங்கி இருக்கடா, ஒடுக்க உடச்சிடாயிரா போகாத.
சரி சரி சரி
விடு விடுகோடாங்கி. ஓ உடுக்கே தெரிச்சு போச்சு. உடுக்கு போனா என்ன?
வா, சும்மா போ போ.
இங்க வாடா தங்கம்,
போயிட்டு சுடு தண்ணி வச்சு குளிச்சுட்டு வந்துரு.
விழுந்தப்ப நீ கத்துன
நான் உதட்டுல கிஸ் அடிப்பேன்.
இதை ஜூம் பண்ணி போடுங்க ப்ரோ. நான் விழுந்தப்ப உண்மைக்கே எம்கேஆர் உடுக்கு தெரிச்சு இல்லையா, மத்தது போல தெரிச்சு போச்சு.
நான் உதட்டுல முத்தம் கொடுப்பேன்.
நான் உன் உதட்டை கடிச்சுக்கிட்டு ஒரு வாரத்துக்கு வாய் எடுக்கவே மாட்டேன். இப்படியே
நான் தையல் போட வருவேன்.
நீ தையல் போட்டாலும் தையலை பிரிச்சு விட்டுக்கு விச்சுக்கா விச்சுக்கா விச்சுக்கான்னு கொடுப்பேன். என்ன
நீ வேற வேற.
இப்ப மா மாத்திக்கிறேன். நீ குனியும் போது நான் கபடா இருப்பேன்.
நீ குனியும் போது நான் ஏறிக்கிட்டு குதிரை ஓட்டி விட்டுருவேன். இப்படி
ரிவர்ஸ் அடி அடிக்கிற அளவுக்கு வந்துட்டியா? நான் உன் வீட்டுக்கு எத்தனை மணிக்கு வரேன்?
ராத்திரி பன்னெண்டு மணிக்கு போ, அது வரைக்கும் கள்ள புருஷன் உள்ள உட்காந்துருப்பாங்க.
ஏய் யார் கலை புருஷன்?
ஹலோ ப்ரோ, ப்ரோ இது என்னுடைய சொந்த கப்ளிங்,
சரிங்க செய்யுங்க செய்யுங்க.
சொந்த கப்ளிங்கு. இது ரெண்டு கல் ஊண்டி வச்சிருக்கேன் நான். ஏன்னா பிளாட்டை விடவே மாட்டேன். நீங்கள் இதில் தலையிட்டீங்கன்னா அவ்வளோதான், கழுத்தை சிரைச்சிக்கிட்டு அரைப்பேன்.
ஆனா உண்மையிலேயே அழகா இருக்கீங்க மேடம். அண்ணே இவங்களுடைய அந்த மண்டை அழகை பாத்தீங்களா?
ஓ
மண்டைய வாக்காத. எம்
காட்டு காட்டுறி.
நாளைக்கு போட்டோ எடுத்து அனுப்பி வைங்க, நான் ஸ்டேட்டஸ் வச்சுக்கிறேன். ரெண்டு பேர்த்தையும் உள்ள வந்து தீய வச்சு எரிச்சே விடுவேன்.
நீங்க அப்படிலாம் கேட்காதீங்க.
ஆனா ஒரே ஒரு
கடைசி வரைக்கும் நான் மாமாவே தான்டா இருக்கேன்.
நீ வே உங்க பிள்ளைக்கு இன்சிலுக்கு உங்க வேற போட்டுருவோம் சார், பயப்படாதீங்க.
மாமாவா இருக்கேன், ஏடிஎம் செக்யூரிட்டியாக தான் இருக்கேன். இப்போ ஸ்டாம்பு வச்சு குத்திக்கிட்டு இருக்கீங்களா?
நான் போல நான் போல.
மிஸ்டர் சிட்டுக்குருவி தாயிலி மலை.
வா. நீ எங்கன வெளியே இருப்ப?
மானாமதுரை ஆத்துக்குள்ள வெளியே இருக்கு, நீ குண்டியில தண்ணி கொண்டு போப்பா. கேட்கிறேன் பாரு, எல்லாரும் கம்மா கருவக்குள்ளதான் இருப்பாங்க. யாருதான் என்ன
அப்படிலாம் கேட்காதீங்க, வேற ஏதாவது கேட்க தயவு செஞ்சு உங்க கையை.
வேற கேட்கவா?
வேற வேற
உன்னைய முதல் நாள் முதல் இரவுல ஃபேனில் வச்சு லைன் பண்ணுவேன். ஃபேனில் சுத்திக்கிட்டே அடிப்பேன்.
நீ நாடகத்துக்கு வர்ற வேன்லயே வச்சு நான் லைன் பண்ணிடுவேன்.
வாவ், எங்க என்ன எல்லாம் கைதட்டிய பத்து நூறு தாண்ட முடியாது, அவனை சோழியை முடிச்சிருவேன். பத்து நூறு அந்த பெண்டுலேயே உன்னை கொண்டுருவேன். உனக்கு வாத்தியாரே எத்த தண்ணி வார்த்தை கேட்டாடா பிறத்திரி போய் பையனே. என் ஸ்டூடெண்ட் பார்த்தியா, எவனும் என்னை மதிக்க மாட்டாங்க, கடைசி வரைக்கும் நான் கேட்டே தெரியும். உனக்கு நான் உன்னியா இருப்பேன். ஏய் சொன்னேன்னா கொண்டே வருவேன். உன்னியா இரு,
நீ எனக்கு அண்ணியார் அண்ணன் வேணும்.
உன்னி அண்ணி ஓடி பேச்சு பேப்பைய மயந்தேன். உன் மூக்குக்குள்ள நான் நாக்க விடுவேன்.
உன் மூக்குல உள்ள பிய்ய பூரா நாக்கிட்ட அப்படியே வலிப்பேன் நான்.
சீ,
ஓயோ நல்லா இருக்கும் சார், மண்டவளத்தை கலந்துக்கிட்டா ருசி கொடுக்கும்.
மண்டவளத்தை கலந்துக்கிட்டா ருசி கொடுக்குமா? வா தலைவா தலைவா தலைவா. இந்த இந்த கல்குச்சி தாண்ட மட்டும் உன்னை கொண்டுருவேன். மூக்கு சளியில இவனா மண்டவளத்தை போட்டு வேணாமா? உனக்கு நான் கம்பு கூட இருப்பேன்.
உன் கம்பு கூட்டுல நான் மசுரா இருப்பேன்.
நான் எச்சியை துப்பி விட்டுருவேன்.
எச்சியை துப்புனாலும் அதை தொடச்சி விட்டுக்கிட்டு நான் நாக்க விட்டுருவேன்.
தள்ளு அவனை. டேய்
நான் உனக்கு பிள்ளையா இருப்பேன்.
அந்த பிள்ளைக்கு காரணமே நானாத்தான் இருப்பேன்.
நான் குருண மருந்தை வச்சு கொன்றுவேன்.
கொரோனா மருந்தை வச்சாலும் நான் மருத்துவமனையில் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு மாத்திரை வாங்கி அதை சரி பண்ணிடுவேன்.
உன் இடுப்புல நான் என்ன செய்ய?
இடுப்புல அந்த பிள்ளை சட்டி ஓட்டிருக்கு, அதை கலட்டி விட்டு லேசா தைலம் தை ரொம்ப இறுகி கிடக்கான். கேட்கிறேன்.
காதல் பண்ண போறேன்.
சரி
I love you.
சாந்தி,
ஏய்
நான் உனக்கு வாடி முண்டை கொஞ்ச நேரம் கட்டி பிடிக்க முடியும்.
போடாடே, புண்டை புண்டா டென்ஷன் ஆயிருவேன் பாரு நான்.
கட்டி பிடிக்க விடுறேன்னு சொல்லித்தானே அவன் கூட்டு வந்தான் என்னை.
தம்பி நீங்க வாங்க, நல்லா கட்டி புடிங்க என்னைய. நீங்க ஜூம் பண்ணி போடுங்க. இப்பதான் என் புருஷன் ஜெயில இருந்து நேத்து வந்திருக்கேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை.
இருங்க, ஹலோ இருங்க ஒரு நிமிஷம்.
நீங்க கட்டி புடிங்க.
உங்க வீட்டுக்காரர் என்ன செஞ்சு ஜெயிலுக்கு போனாரு?
என்னன்னு கேக்குறீங்களா? இவனால தொட்டு கட்டி தானே பிடிக்கிறேன். ஒருத்தன் என்னைய பத்து கிலோமீட்டர் வந்து பார்த்ததுக்கே வெட்டினேன் அவன்.
நீங்க எனக்கு சின்ன என்னத்த
என்னத்தை வெட்டினான்னு கேளுங்க. ஓசைதான், ஒரே வெட்டு தான்.
நீங்க எனக்கு சித்தி மக வேணும். இன்னைக்கு தான் தெரியும் சித்தி.
நீங்க எனக்கு அக்கா வேணும். அக்கா
ஏ நீ சின்ன தானே, கேஸ் எல்லாம் அது நீங்க சாப்பிடுங்க. நான் பெரிய ஆளு.
நான் சாப்பிட்றேன், நீ வேடிக்கை பார்த்துக்கிட்டு காளியம்மன் கோயில்ல போய் காசை வெட்டி போட. ஏன்டா தும்மியை குடிக்க மாட்டேன் போடான்ட்டு.
எப்படி தெரியுமா காதல்?
எப்படி
ஓசையே போனாலும் நான் வெல்டிங் வச்சுக்கிறேன் தம்பி.
அந்த வெல்டிங்
ஐயா உண்மை
ஏன்னா இது என்னுடைய சொந்த கிறிஸ்டப்பா.
ஒரு காக்கெல்லாம் மட்டும் எனக்கு கொடுங்களே.
டைலாக் நல்லா தான் பேசுற, அழுகாம பேசு. நேரமும் வெறி நாய் மாதிரியே. ஆ மாரியாம பார்க்கணும்னா மாசமாகத்தான் பார்ப்பான்.
மாசமாயிடலாம். அப்ப வாழ மாசமாயிடலாம்.
நீ குடும்ப கட்டுப்பாடு பண்ண முண்டடி போடி அங்கிட்டு. உன்னைய வச்சு இருபது வருஷம் ஆனாலும் பிரட்டி பிரட்டி இருந்தா கரையாம வச்சு போ.
இங்க வாவேன். நானாச்சும் பொம்பளை ரெண்டு குட்டியை போட்டு குடும்ப கட்டுப்பாடு பண்ணேன். இருறா இருறா டே இருறா.
தடவுறேன் ப்ரோ. தம்பி
அட மொட்டு முண்டை ஓட்ட ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லையடா.
மேடம்,
அதுக்கு ஒரு கிரீம் வச்சிருக்கேன், தடவி அரை மணி நேரத்துக்கு மறைஞ்சுக்கிறோம். உள்ள வா எடுத்து காமிக்கிறேன். டிபிக்கா டிபிக்கான்னு எப்படி அடிக்க.
என் மாணவன் என்று இவன் நிரூபித்து விட்டான். வாழ்த்துக்கள். ஒரு கைதட்டு கொடுக்கலாம் என்னுடைய சிசியம் பிள்ளை.
ஏய்
வருமா மக்கள் ஒரு கலைஞனை ஏத்துக்கிட்டா அது என்னைக்குமே மாறாது. வாழ்த்து பாத்தியா? நான் எவ்வளவு வாழ்த்து பேசினேன், அவன் கடைசி வரைக்கும் அந்த கோமியை வாடகைத்தே இருக்கேன். எப்படி தெரியுமா காதல்? தம்பி இந்த பாட்டுக்கு ஒரே எதுக்கு எடுத்தாலும் என்ன நெஞ்சில் அடிக்கிற மாதிரியே இருக்குடா. கண்டு கண்டுன்னு அடிக்கிறாங்களே. கண்டங்கரு என்ன பாட்டு பாடும்? கண்ணுல பால சார்பு தம்பி கருங்குளத்த முட்டை. கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா.
கண்ணம்மா
சின்ன கருப்பு பெரிய கருப்பு முன்னாடி சாணிட்டாங்களா இல்லையாடா? கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
கண்ணம்மா கண்ணம்மா.
மாறாப்பு போட்டு வந்த மானே மானே, மத்தார பூவில் வந்த தேனே தேனே, அடி அஞ்சுதமே ஏ ரஞ்சுதமே ஏ அஞ்சுதமே. கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணையா, ஏ கண்ணையா.
ஏய் கண்ணையா கண்ணையா. என்னையா பண்ற? ரெண்டு பேரும் என்னையா பண்றீங்க?
எங்கன வேணாம் ஆளுக பாப்பாங்க. சீனியப்பா லாட்ஜில் ரூம் போட்டு அடிக்கிறீங்களா?
வாடகை கூட கேட்கிறேன்.
வாடகை கூட கேட்குறாங்களா?
ஜல்குத் மங்கரியா.
ஒத்து கோழி மொத்து எடுத்து ஓர்த்து வச்சு பல்வரச பார்த்தா பொண்ணு சுதி ஏறுது, அடி ஆத்தா மனசுகம் பாடுது.
எ- என்னையா பண்றீங்க?
ஏமா ஏமா அவன் என்ன கேட்கிறானா நம்மகிட்ட அறுத்து கொடுத்துட்டு போமா. ஏன்டா அவளை வங்குதிரையா போட்டு பரன்ற?
ஒரு தடவை மட்டும்.
அத கூட ஏன்டா கண்ணுல முலாத்தூள் வளர்ந்த மாதிரி பேசுற?
சரி செய்யுங்க செய்யுங்க.
ஒத்து கூலி முத்தெடுத்து ஓர்த்து வச்சேன் பல்வரச பார்த்தா ஒன்னு சுதிகிறது. அடி ஆத்தா மனசுகம் பாடுது. சாத்து கூடி சாரெடுத்து தேய்ச்சு வச்சேன் கன்னத்தில் பார். அங்க என்ன இருக்கு? வரல்
போ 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 போ.
ஆளு வந்துட்டாங்களா?
வாங்கலேன்.
அவர்தான்
அவன் கை விரல் படாத உன் இடமே உன் உடம்புல இல்லை. உன் புருஷன் கூட அப்படி செய்யலடி. அவன் என்ன ஒரு
அவர்தான் என் புருஷனே.
அரே
என் புருஷனே அவர்தான்.
நீ போய் பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்துட்டு ஊம்பு.
கட்டின் கட்டின் கேமரா கேமரா கட்டின் கட்டின். ஒத்து கூலி மொத்த எடுத்து கோர்த்து வச்சேன் பல்வரச பார்த்தா ஒன்னு சுதிகிறது. அடியா ஆத்தா மனசுகம் பாடுது. சாத்து கூடி சாரெடுத்து தேய்ச்சு வச்சேன் கன்னத்தில் பாரு இன்னும் முழுசாகத்தான் பக்கம் வாரும் அந்தி பொழுதாகத்தான். உன்னத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணுது பண்ணுது ஓ வீரல். முதுகுல சாத்தி வச்சு அடிக்கிற அளவுக்கு வந்துட்டியா? அப்போ உன்னைய நாளை காணா பணமாக்கி. ஐயோ கையில் அடிச்சு விட்டாங்களே.
லேசா விலகிருச்சு, ஒண்ணும் நினைக்காதீங்க.
நல்ல டைலாக் தான். இவன் அங்கே வச்சு வைக்க கூடாரா? நான் பஸ் ஸ்டாண்டில் என்ன சொன்னேன்?
சரி செய்யுங்க செய்யுங்க.
கொஞ்ச நேரத்தில் படபடன்னு வருதாடா எனக்கு.
அட எப்ப தாண்டா செய்வீங்க?
ஏங்க உங்களுக்கு தெரியுதுங்க, இதாங்க தாய் உள்ளம். கை முட்டியில் அடிச்சிட்டான்னு அவன் உங்களை போட்டு அடிச்சானே, அது கூட பிரச்சனை இல்லையா? சூம்பூச்சி சூடேற மெதுவாகத்தான் இப்ப கூட்டம் போகாது பொதுவாகத்தான். கண்ணுல பால் கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா ஏ கண்ணம்மா ஏ நெஞ்சில பால வார்த்ததென்ன ஏ மாமா.
இல்ல கண்ணம்மா கண்ணம்மா. டேய் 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 டேய்.
கள்ளழகர் கோவிலில் கண்டெடுத்த கள்ளுச்சர் நேரில் வந்து நடை போட்டது.
நீ
ஏய் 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 ஏய், ஓரின சேர்க்கையில் இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
பஸ் நைட் நடக்குது.
கள்ளழகர் கோவிலில் கண்டெடுத்த கல்லுச்சல் நேரில் வந்து நடை போட்டது, இந்த நெஞ்சை அது எடை போட்டது. உங்க ரெண்டு பேரும் முடிவு தான் என்ன என்ன என்ன?
கொஞ்ச நேரம் கட்டி பிடிக்க சொல்றேன்னு சொல்லிட்டாண்டா கூட்டு வந்தேன். என்னடா இது இது? எனக்கு சம்பளமே வேணாம். இந்த பிள்ளைய ஒரு தடவை
ஏலே என்ன சொன்ன ஒரு நாள் சூப்பிடுவீங்க அப்படியே சும்மா அப்படியே போடாடே வெண்ண மௌன.
ஒரு நாள் சாந்தி ஆளை பார்த்து இடம் ஓடாத, வாய்ப்பு கொடுத்து பாரு.
ஆ நான் பூனை பத்தில போட்டுமா அப்புறம் நானு என்ன பண்ணுவ?
உன்னைய தையல் பிரிய பிரிய.
ஒரே உம்ப உம்பிடு போடாடே
சரி, கொஞ்ச நேரம் போய் அழுதுட்டு வாங்க, முகம் கொஞ்சம் வாடுது. எந்த டைலாக் பேசினாலும் இன்னைக்கு என் கிரகத்துக்கு வாரட்டா அவடே. எதுல விட்டு வாயில்.
வாயில விட்டீங்க.
கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கல்லுச்சல் நேரில் வந்து நடை போட்டது, இந்த நெஞ்சை அது எடை போட்.
அப்புறம் ஒழுக்க மறந்துக்க.
ஏ அவனால முடியாட்டாலும் கருவை கருவை புடிக்கிட்டு சேஜிபி பயலடா பக்கெட்டை வச்சு உன் ரோமத்தை கீறி விட்டுருவேன்.
ஆ கொடூரமா.
பக்கெட்டை வச்சு அப்படி கீறுங்க.
சரி சரி நாளைக்கு வண்டி பாத்துக்கலாம்.
தம்பி திருகிட்டு ஒரு குசை போட்டு விடுற.
ஏய் ஏ நாரப்பா என்ன பேசாதே. ஏய் என்ன பேசுற முத பேச்சு?
என்னை எவ்வளவு கேள்வி கேட்டீங்களே, நான் உங்களை எதுக்கு தெரியுமா பேசல?
நீ கேளியா பாப்பா வேணாக்க, நீ வேணா கேளு பாப்பா.
அது நெஞ்சுமா.
இது நெஞ்சுதானே?
இது மூஞ்சிய பாருங்க, கதவாளி குஞ்சு மாதிரியே இருக்கு.
ஆமா, ஏன் மூஞ்சி இருந்தாலும் குண்டிய பாருங்க.
ஆனா இவ கொஞ்சம் பெருத்துந்தானே ஊரை உத்துருவாப்பா சக்காலத்தி மக. மானாமர சந்த கடையை கேவலப்படுத்தி விடுவான்.
இங்க பாரு இங்க பாரு, அப்புறம் அவ்வளவுதான் பாத்துக்கோ. அப்புறம்
இவ்வளவுதானா?
அதான் அவ்வளவுதான் இருக்கும். அப்புறம் என்ன முண்டாங்க இருக்கும்?
நாளைக்கு வாங்க, சொரக்காய உள்ள விடுவோம்.
ஏ ஆமா, உன் ஜொரக்காணி வச்சாலும் கிளுகிளுன்னு இருக்கும் அப்படியே.
அப்படியே சீப்பேன், கர்ச்சா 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 கர்ச்சா.
என்னையா சீப்பேங்கிற? என்ன சீப்பேங்கிற? ஈனு தேவையில்லாம பண்ணாத.
ஏன்னா எங்க தம்பி வாசிப்பா, ஏன் போய் டேலே அட மாறுகன்னு பாலே. நான் இங்க சொல்றேன், அவன் என் டீம் என் சங்கமே இதா இருக்கடா. சோழ இளங்குயிலே அழகாய் தோளிறங்கும் காவிரியே.
நாளைக்கு தான் காலை ஒடிச்சில்ல, நாளைக்கு நாடகத்துக்கு நக்கு.
ஆமா, அக்குனா வந்துருவீங்களா?
நான் பேரு நக்குமா.
நாடகத்துக்கு வரலேன்னு சொல்றதுக்கு நக்குமையா?
வண்டியூர் கம்மாக்குள்ளே மானாமதுரை ஆத்துக்குள்ளே ஒத்தையில போகாதடி அல்லாகுல முனியாண்டி என் கட்டான கட்டழகே தனிச்சு வணங்கி வருவோமடி போட்டான பழக.
டேய் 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 சாந்தி. ஆஹா ஏய்.
ஆத்தி, யோ யோ என்னையா இது? அட என்ன இது இது?
உனக்காக பெரிய.